எங்கே கிளம்பிட்ட? வாட்டர் can எடுத்துட்ட?
ஆமாம்.
எங்கே போகிற? ஸ்கூலுக்கா? ஸ்கூலுக்கு போறியா? சரி, நீ மட்டும் போ, அம்மா வரல.
ஆ
அப்புறம்
நீயே வா.
நான் எதுக்கு?
நீ வா.
நான் எதுக்கு? நான் எதுக்குடா? நீ ஸ்கூலுக்கு போ, நான் எதுக்கு?
நீயே வா.
நான் வரல.
அப்பதான் நான் வரல.
நீ ஸ்கூலுக்கு போனால் நீ தானே டீச்சர் ஆவ, டாக்டர் ஆவ. நீ தான் ஸ்கூலுக்கு போகணும். போ, ஸ்கூலுக்கு போயிரு.
ஆ நீயே வா.
அட ஸ்கூலுக்கு போ, நான் எதுக்கு? நீ மட்டும் போ. ஆ, வாட்டர் கேன்லாம் எடுத்துட்ட, தண்ணியெலாம் அடிச்சுக்கோ, ஸ்கூலுக்கு போ, நல்லா படி. எங்கே போகிற? இங்கே வா. எங்கே போகிற? அப்படின்னா என் பள்ளிக்கூடம் போகிறியா போகலையா அதை சொல்லு. ஏன்டா வீசிட்ட? அதுதான் ஸ்கூலுக்கு போகலையா நீ?
இங்கே தான் இருப்பேன்.
இங்கே தான் இருப்பியா? ஏன் ஸ்கூலுக்கு போக வேண்டியதானே? ஸ்கூலுக்கு போ.
எங்கே காமி காமிமா காமி அம்மா நீயே காமிமா நீயே காமிமா அம்மா நீயே காமிமா
ம் ம் நானும்.
அம்மா நீயே காமிமா நீயே காமி அம்மா நீயே காமி.
நீ ஸ்கூலுக்கு போ ஃபஸ்ட்டு. ஸ்கூலுக்கு கிளம்பு. கிளம்பிட்டியல்ல, கிளம்பு போ. போகலாம், அப்படியே போகலாம் போ. பாய். ஸ்கூலுக்கு போ. ஸ்கூலுக்கு போயிரு இன்னைக்கு. ஏன்
நேரம் கொடுக்க போவேன்.
செல்லு தந்தால் ஸ்கூலுக்கு போவியா?
ஆமாம்.
செல்லை வச்சு ஸ்கூலில் என்ன செய்ய போகிற?
பண்ணி பார்க்க போகிறேன்.
என்ன பார்க்க போகிற?
மணி.
மணியை பார்க்க போறியா?
ஆ
மணியை பார்த்துட்டு
இல்லை, கூலுக்கு போய் மணி பார்க்க போகிறேன்.
ஸ்கூலுக்கு போய் மணியை பார்த்து என்ன பண்ணுவ?
இல்லை, தேவக்கால் மணியை பார்க்க போகிறேன்.
புரியல.
எத்தனை? ம்
எத்தனை மணின்னு பார்க்க போறியா?
ஆமாம், பார்க்க போகிறேன்.
எதுக்கு? டீச்சர் செல்லு வச்சுருப்பாங்க, அதில் பார்த்துக்குருவாங்க. நீ கிளம்பு. உனக்கு எதுக்கு மணி பார்க்கணும்? நீ ஸ்கூலுக்கு தானே போகிற. என்னடா எதுக்கு செல்லு? எதுக்கு உனக்கு? நீ ஸ்கூல் கிளம்பிட்டில, கிளம்பு. நீ ஸ்கூலுக்கு கிளம்பு. வாட்டர் பாட்டிலையே அங்கே போட்டிருக்க, எடுத்துட்டு வா போ.
நீயே வா.
ஆஹா, நான் வரல.
நீயே.
நான் வரலடா.
அப்போ நான் கோழிக்கே போக மாட்டேன்.
அப்புறம்
நான் போகவே மாட்டேன்.
அப்புறம் போகாமல் என்ன செய்ய போகிற?
வீட்டில் தான் இருவேன்.
ஆடு மாடு வாங்கி தர மேய்க்கிறியா?
ஆஹா.
அப்புறம்
வீட்டில் தான் இருவேன்.
வீட்டில் இருந்து என்ன செய்ய போகிற?
ம் வீட்டில் தான் இருவேன்.
வீட்டில் இருந்து என்ன செய்ய போகிற? நீ கிளம்பு, ஸ்கூலுக்கு கிளம்பு, நீ போய் படி. பேபி ஸ்கூல் தானே போகிற?
ம்.
இப்போ பேபி ஸ்கூல் போனால் தான் அப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக முடியும். ஓடு, போ போ, கிளம்பு. பாய் சொல்லிட்டு அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு போ.
ஆஹா.
ஏன் நீ ஸ்கூலுக்கு போகாமல் என்ன பண்ண போகிற தம்பி சொல்லு? ஸ்கூலுக்கு போனால் தான் படிக்க முடியும், டாக்டர் ஆக முடியும், டீச்சர் ஆக முடியும், ஏதோ ஒன்று ஆயிடுவல்ல. ம்,
ம்ஹும்.
போயிரு.
நீ வா.
நான் வரவா?
அம்மா.
நான் எதுக்கு? நான் நல்லா படிச்சுட்டேன், நான் நல்லா படிச்சிட்டேன்ப்பா.
நீ வாமா. வா.
நீ படி போய்ப்போ.
ஆ, நீ போ.
நீ தான் போகணும், நான் வரல.
நீ தான் போகணும். நீ தான் போகணும்.
சரி, அப்போ நீ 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 ஸ்கூலுக்கு போகாமல் என்ன செய்ய போகிற அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
ஆஹா.
நீ சொன்னேன்னா சொல்லு.
நீ ஆஹா, நீ வா.
நான் வந்தால் தான் ஸ்கூல் போவியா?
ஆமாம்.
இல்லைன்னா போக மாட்டியா?
ஆஹா.
ஸ்கூலுக்கு போகாமல் என்ன செய்ய போகிற?
சரி, நான் தரம் போவேன்.
செல்லு தந்தால் போவியா?
ஆ.
இந்த செல்லு கொண்டுட்டு போய் ஸ்கூலுக்கு போ.
தா சரி கொஞ்சம்.
ஸ்கூலுக்கு போயிடணும் அப்போ.
ஆ.
ஆ,
ஆ.
ஸ்கூலுக்கு எதுக்கு செல்லு எடுத்துகிட்டு போகிற?
ஆமாம்.
நான் உங்கள் மிஸ்ஸுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், ரோனித்து செல் எடுத்துகிட்டு வரா மிஸ் அப்படி சொல்லிடுவேன்.
தாமா.
ஆஹ, நான் உனக்கு இப்போ ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடுறேன். ஆஹா, ஸ்கூலில் விட்டுட்டு தான் வருவேன்.
ஆ.